தண்ணி வடிஞ்சு இப்போ எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போக போகிறோம். என்னமோ இங்கேருந்து போகும்போது ஏதோ நிறைய சொந்தத்தை விட்டுட்டு போகிற மாதிரி இருக்கு.
ஆமாங்க, எனக்கும் இந்த பள்ளிக்கூடம் தான் எல்லாமே. இங்க பிள்ளைகள் இருக்கிற வரைக்கும் ஒரு மாதிரி சத்தத்தோடயே இருக்கும். அதுங்கெல்லாம் இல்லாம இந்த மழை வெள்ளம் வந்தோனையும் எதுவுமே இல்லாம என்னமோ ஒரு தனிமையிலே இருந்த மாதிரி இருந்துச்சு. நீங்க எல்லாம் யாரு என்னன்னு கூட தெரியல. ஆனா நீங்க எல்லாம் வந்தப்போ எனக்குள்ள ஏதோ நம்ம சொந்தம், நம்ம குடும்பத்தோட இருக்க மாதிரி ஒரு உணர்வு இருந்துச்சு. இப்போ நீங்க எல்லாம் போறீங்கன்னு நினைக்கும் போது எனக்குமே மனசு கஷ்டமா இருக்கு.
எங்களுக்கும் தாங்க.
சரி, என்ன பண்ணுறது? எல்லாரும் எப்பயும் ஒரே இதாக ஒன்றாவே இருந்துட முடியாதுல்ல. ஆளாளுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்தா போய் தானே ஆகணும்.
இந்த வெள்ளம் வந்து நிறைய பாதிப்பு சேதம்லாம் நடந்திருக்கு. அதனால கொஞ்சம் பாதுகாப்பா இருங்க. ஏதாவது உதவினாலும் கண்டிப்பா நம்ம கிட்ட வந்து கேளுங்க. எங்களால முடிஞ்சதை நாங்க உதவி பண்றோம்.
கண்டிப்பா ஃபாதர். சரி, அப்போ எல்லாம் கிளம்பலாம் தானே?
ம்.
துரை, கண்டிப்பா நிக்காவுக்கு கூப்பிடுங்க.
உங்களை கூப்பிடாம இருப்போமா? கண்டிப்பா கூப்பிடுறேன்.
All the best.
Thank you.
இந்த வீடு மத்தவங்களை பொறுத்த வரைக்கும் வீடா இருக்கலாம். ஆனா எனக்கு உயிர். இதை விட்டுட்டு போகும்போது என் உயிரை என்கிட்ட இல்லை. எப்படியோ வீட்டுக்கு ஒன்றும் ஆகல. இப்போதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. இந்த வீட்டுக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்துச்சு, நான் சத்தியமா உசுரோட இருந்திருக்க மாட்டேன்.
அப்பா அழாதீங்கப்பா, ஏன் அழறீங்க? பாவம் அப்பா, நம்மளால முடிஞ்ச உதவியா அப்பாவுக்கு பண்ணுவோம்.
ஆத்தி, இது ஊரா இல்ல குப்பை தொட்டி குடோனானே தெரியலையே. இம்புட்டு குப்பை சேர்ந்து கிடக்குது.
ஐயோ, தண்ணியில இம்புட்டு இங்கே அடிச்சுக்கிட்டு வந்துருச்சு போலயே.
என்னது இது? நம்ம காரெல்லாம் ஒன்னுத்தையுமே காணா, எல்லாம் அடிச்சுக்கிட்டு போயிருச்சோ?
ஐயோ அம்மா, இதை நினைச்சு கூட பார்க்க முடியல. இது கனவா நெசமான் இருக்குதுங்க. எப்படி வலிச்சு ஒவ்வொரு வீட்லயும் கோலம் போட்டு அம்புட்டு அழகா இருக்கும் இந்த வாசல். இன்னைக்கு குப்பை நிறைஞ்ச இதா இருக்கே. ஐயோ, இங்கேயே இப்படி இருக்கே, வீடு எங்க எப்படி இருக்குன்னு தெரியலையே.
இந்த மனுஷன் பையனை கூட்டிக்கிட்டு வந்தது, வீடெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணிடுறேன், நீ இங்க வேலை செஞ்சு ரொம்ப களைச்சு போயிட்டேன்னு. நம்ம வீடு அங்க எந்த லட்சணத்துல இருக்கு, அந்த மனுஷன் என்ன பண்ணி வச்சிருக்குதுன்னு தெரியலையே.
பாப்பா, உள்ள போய் பாப்போம் நம்ம வீடு எப்படி இருக்குன்னு.
இனிமே பார்க்க முடியாதா?
தெரியல.
என்ன மறந்துடுவீங்களா?
தெரியல.
அம்மா அப்பா நாங்க சொன்னதை பத்தி வீட்ல பேசுவீங்களா?
தெரியல.
என்ன பிடிச்சிருக்கா? சின்ன பொண்ணு?
பிடிச்சிருக்கு.
ஆத்தி, தீபாவளி நேரத்துல பட்டாசு கொளுத்துனா கூட இம்புட்டு குப்பை வந்து சேராது. இது எங்க இருந்து வந்த குப்பையெல்லாம் நம்ம வீட்ல தான் வந்து சேர்ந்து கிடக்கும் போலயே. இத கூட்டி அள்ளி தள்ளுறதுக்குள்ள போதும் போதும் ஆயிடுமே. வாசலே இந்த லட்சணத்துல இருந்தா வீடு எந்த லட்சணத்துல இருக்குன்னு தெரியலையே. வீடு பூட்டி கிடக்கு. நீ ராமுதா அங்கிட்ட வந்து நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்ப, நான் வீட்டை சுத்தம் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி வச்சிடுறேன்னு. வீடே இன்ன வரைக்கும் திறக்கல. இந்த தண்ணி வண்டி எங்கிட்ட போனுச்சு? வரட்டும் வரட்டும், இன்னைக்கு குடுக்கிற குடுல இதுக்கப்புறம் இந்த தண்ணி வண்டி வீட்டை விட்டு வெளியே போகாத அளவுக்கு பண்றேன்.
அடிச்சு ஓட்டு, அடிச்சு ஓட்டு.
ஏம்மா, இங்க பாத்தியாமா? டயரு டயர் வண்டி.
என்ன மதா, வண்டி எப்படி சூப்பரா?
வண்டி இருக்கட்டும், நீ எங்க போயிட்டு வர என்ன வரைக்கும்? அம்மா, அது வந்து
ஆத்தா கிட்ட சொல்லிவிடாத, அப்புறம் என்னை தூக்கி போட்டு பந்தாடி போடுவா. அதுக்கப்புறம் உனக்கு நாளைக்கெல்லாம் எந்த வண்டியிலையும் இருந்து டயர் கழட்டி தர மாட்டேன், சரியா?
சரிப்பா, அம்மாட்ட சொல்ல மாட்டேன். இந்த சொட்ட, அங்க என்ன அப்பனும் மகனும் குசு குசு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
அது
என்னையா டயரு? உன்கிட்ட என்ன சொன்னேன், நீ என்கிட்ட என்ன சொல்லிட்டு வந்த? வீட்டை சுத்தம் பண்றேன், காட்டை சுத்தம் பண்றேன்னு சொல்லிவிட்டு அதாவது அப்படி அப்படியே கிடக்கு. ஆடி அசைஞ்சு இப்பதான் வாரேன். எங்கேயா போன?
அது நம்ம அரவிந்த் டயர் கேட்டான், அதுதான் சரி அதை போய் ஏற்பாடு பண்ணிட்டு வருவோன்னு போனேன்.
டயர் ஏற்பாடு பண்ற மூஞ்சி முகர கட்டையும் பாரு. யோ, அது புது டயர் மாதிரி இருக்கு, இதை எங்க இருந்து கழட்டிட்டு வந்த?
அடக்கடவுளே, நீங்க எதுக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்கீங்க? விளக்க மத்த கொடுங்க.
எதுக்கு இப்ப மட்டும் வந்த? இன்னும் 10-15 மணி நேரம் கழிச்சு வரலாமே, இல்லைன்னா அங்கே இருந்துட்டு கூட வரலாமே. ஆஹா, அங்கே இருந்துடலாமே, எதுக்கு வந்த?
ஏங்க, அங்க எல்லாத்திட்டையும் சொல்லிட்டு தானங்க வரணும்.
உனக்கு என்ன கவலை? உனக்கு உன்னை பத்தி மட்டும்தான் கவலை. வீடு வாசல் எப்படி போனா என்ன, நான் எப்படி போனா என்ன? கஷ்டப்பட்டு உழைச்சு வீடு வாங்கினவனுக்கு தானே தெரியும் அருமை என்னன்னு.
இந்தா இப்ப எதுக்கு அவளை சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க? மழை வந்ததுக்கு அவ என்ன பண்ணுவா? நீங்க தான் அவசரப்பட்டு வந்தீங்க, நாங்க வந்து எல்லாம் செய்ய மாட்டோமா?
எதுக்குங்க உங்க தங்கச்சி கிட்ட வேலைக்கு சொன்னா நீங்க ஒரு சண்டைக்கு வருவீங்க, உங்க தங்கச்சி நான் கொடுமைப்படுத்துறேன். இதெல்லாம் எனக்கு தேவையா? என் வீடு நானே பாத்துக்கிறேன், யாரும் எதுவும் பண்ணணுன்ற அவசியம் இல்ல. அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க சந்தோஷம் தானே முக்கியம். போங்க, போய் பண்ணுங்க.
ஏன் இப்படி பேசுறீங்க?
உங்களை மாதிரி பொண்டாட்டிக்கு கூச்சால என்னால தூக்கிட்டு இருக்க முடியாது. என் குடும்பம் இப்படிதான் இருக்கணும்னா அப்படிதான் இருக்கணும்.
என்ன?
எம்மாடி கம்முனு இரு. இப்போ இருக்க சூழ்நிலையில நம்ம எதுவும் பேசாம இருக்கிறது தான் நல்லது. அமைதியா இரு.
என்னங்க நீங்க போங்க, நான் இதெல்லாம் பாத்துக்கிறேன்.
யாரு எனக்கு இருக்கிற கோபத்துக்கு நான் ஏதாவது பண்ணி போடுவேன். தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு.
ஏங்க போனா நான் எங்கங்க போவேன்?
ஷோ, சரி போ. அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிருந்தா தெரியும். ஊராஞ்சொத்துன்றதுனால போய் உட்காந்துக்கிட்டு சவுடால் பேசுறது நல்லா தான் இருக்கும்.
எம்மாடி.
பாத்தீங்களா அந்த கஞ்ச பிசினாரி எப்படி பேசிட்டு போறான்னு?
ஏம்மா, அவர் கஷ்டப்பட்டு இந்த வீடை வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு. அதனால அந்த வருத்தத்துல அப்படி பேசுறாரு. வீடு.
இங்க பாருங்க, அவரு என்ன பேசியிருந்தா கூட நான் அமைதியா போயிருப்பேன். உங்களை பத்தி பேசுறதுக்கு அவருக்கு என்னங்க இருக்கு?
இப்ப நம்ம சண்டை மட்டும் போட்டோம்னு வச்சுக்கோவே, இந்த சண்டையே பெருசாயிடும். அதுக்கப்புறம் உங்க அக்கா தங்கச்சி இதே உறவே முறியிற அளவுக்கு அவர் பண்ணிடுவாரு. அதுக்காக தான் சொல்றேன், இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம், சரியா?
அந்த ஒண்ணுக்காக தான் நானும் பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கேன்.
போங்க, அவங்களுக்கு போய் உதவி எதுவும் பண்ணுங்க. நாங்க இந்த கார் வேற ஏதாவது போச்சுல்ல, அதுக்கு போய் இன்சூரன்ஸ்க்கு ஏதாவது கிளைம் பண்ண முடியுமான்னு பாக்குறோம்.
ம் சரிங்க. இந்நேரத்துக்கு வேற ஒருத்தர் மட்டும் இருந்திருந்தா இந்த ஆள் இப்படி பேசுனதுக்கு அவன் இந்த உறவே வேணாலும் முறிச்சிட்டு போயிருப்பாங்க. ஆனா இவர் இப்ப கூட என் சந்தோஷத்துக்காக பொறுத்துட்டு போறாரு. ஐயோ, இந்த துணியெல்லாம் வீணா போச்சு. எல்லாம் அவிச்ச நாத்த அடிக்குது வேற. போதாத குறைக்கு பாசனம் பிடிச்ச மாதிரி ஆகிப்போச்சு தண்ணியிலேயே கிடக்கவும்.
அம்மா.
என்னப்பா?
அம்மா, நான் ஒன்று கேட்பேன், தப்பா நினைச்சுக்காதீங்க.
என்ன சாமி?
அம்மா, அக்காவை அவங்க பிடிச்சிருக்குன்னு சொல்லி கேட்டாங்கல்ல, நீங்க அதுக்கு என்னம்மா பண்ண போறீங்க?
என்ன தப்பா பண்றது? அவங்களாம் நல்லா வசதியான குடும்பம். அவங்க அளவுக்கு நம்மளால எந்த ஒரு செய்முறையும் செய்ய முடியாதியா. நம்மளாம் இருக்கிறத வச்சுக்கிட்டு வாழ்வோமான்ட்டு இருக்கோம். இப்போ அதுக்கும் முதலுக்கே மோசமான மாதிரி இருக்கிறதுக்கே இடம் இல்லாமல் கிடக்கு. இதெல்லாம் சுத்தம் பண்ணி இதெல்லாம் மறுபடியும் வாங்குறதுக்கே எம்புட்டு செலவாகும்னு தெரியல. போதாத குறைக்கு 1ஆம் தேதி வேற பிறக்க போகுது. அதுக்கு வேற வாடகை கட்டணும். எம்புட்டு செலவு இருக்குது. இதில் எங்கப்பா நம்ம கல்யாணத்தை பற்றி யோசிக்க முடியும்?
அம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா.
என்னப்பா?
அம்மா, அக்காவுக்கும் அந்த மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குமா. அதனால தான் அக்கா எதுவுமே சொல்லாம போகுது. அவங்களையே எப்படியாவது அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாமா?
சாமி, அவங்க கேட்குற அளவுக்குலாம் நம்மளால எந்த செய்முறையும் செய்ய முடியாதியா.
அப்படியேம்மா நினைக்கிறீங்க? நான் வேலை செய்யற இடத்துல கூட எப்படியும் 10,000 20,000 வாங்குறேன். அதை வச்சு கல்யாணம் பண்ணிடலாமா?
நீ எந்த நிலையிலையா இருக்க? அவங்களாம் ரொம்ப கோடீஸ்வரங்க. அதுவும் காலங்காலமாக கோடீஸ்வரங்க. அவங்களுக்கு 10,000 20,000 வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? நம்ம விரலுக்கு ஏற்ற மாதிரி தான் வீக்கம் இருக்கணும். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, ஒன்றும் பண்ண முடியாது. சரியா?
அம்மா, அக்கா பாவம்மா. அதை ஆசைப்பட்டு நம்ம இன்ன வரைக்கும் எதுவுமே செஞ்சது கிடையாது. எப்பயுமே காலேஜுக்கு கூட போட்டுக்கிறதுக்கு 3 துணியை வச்சுக்கிட்டே திருப்பி திருப்பி அதையே போட்டுக்கும். அப்படியாப்பட்ட அக்காவுக்கு ஒரு நல்ல வசதியான இடம் கிடைக்குதுன்னா அதை எப்படியாவது நம்ம பண்ணி வைக்கணும்லம்மா.
பண்ணி வைக்கணும் தாயா. ஆனால் நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு காசு இல்லையே.
ஏதாவது பண்ணுவோம்மா. அக்கா நல்லா இருந்தா நமக்கு தானம்மா நல்லது.
நல்லதுதாயா. ஆனால் உன் அக்காவுக்கே எல்லாம் பண்ணிட்டு கடைசியில் உன்னையா நடுத்தருவில் விட முடியும்?
அம்மா, அக்கா நல்லா இருந்தா போதுமா. நான் பையன்மா, நான் ஏதாவது பண்ணி முன்னேறி வந்துக்குவேம்மா.
சரிப்பா, இரு யோசிப்போம், ஏதாவது பண்ணுவோம்.
என் சந்தோஷம் முக்கியம், நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்களுக்கு நான் என்ன செய்ய போறேன்?
ஏங்க ஏங்க.
என்ன?
ஏங்க, நம்ம பிள்ளைக்கு பெரிய இடத்து சம்பந்தமா பார்க்கணும்.
பெரிய எடுத்து சம்மந்தம் பாக்குறியா? ஏன்?
அப்புறம் என்ன, உங்க தம்பி பிள்ளைக்கெல்லாம் பெரிய இடத்து சம்பந்தம் கிடைக்கும் போது என் பிள்ளைக்கு மட்டும் என்ன? அதனாலதான் அதுங்களுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி என் பிள்ளைக்கு பெரிய தடபுடலா பெருசா நிறைய செலவு பண்ணி அப்படி கல்யாணம் பண்ணணும்.
இல்ல காசுன்றது நீ காசுன்னு நினைச்சுக்கிட்டியா இல்லையா தண்ணி நினைச்சுக்கிட்டியா? தண்ணி மாதிரி செலவு பண்றதுக்கு.
ஒரு பிள்ளைய பெற்று வச்சிருக்கான். அந்த ஒண்ணு இல்லாத ஓட்டாண்டி எல்லாம் பெரிய வீட்டுக்கு பிள்ளைய கட்டி கொடுக்கும்போது என் பிள்ளைக்கு என்ன?
இங்க பாரு, உன் புருஷன் ஒன்னும் கட்டுக்கட்டா சம்பாதிக்கிறானா அங்க எம்பிட்டு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான்னு தெரிஞ்சுக்க. அதை விட்டுப்புட்டு சும்மா தண்ணி மாதிரி செலவு பண்ணுன்னு ஆடிக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு தெரிஞ்ச என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
எனக்கு தெரியாது, என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணணும், அவ்வளவுதான்.
இங்க யாரு ஜானகி, முதல்ல கொடுத்தது பத்தாது, மறுபடியும் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கியா? நானே பல டென்ஷன்ல இருக்கேன். அந்த புள்ளைக்கு கல்யாணம் இருக்குது, அதுக்கே நமக்கு நிறைய கடமைப்பட்டிருக்கோம், அதுக்கே செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்குது. இப்போ உன் புள்ளைக்கு என்ன அவசரம்? என்ன அவசரம்?
அவளை விட சின்ன நெட்ட பணமரம் அவ. அவளுக்கே கல்யாணம் நடக்கும்போது என் புள்ள அவளை விட மூத்தவ, அவளுக்கு தானே முதல்ல நடக்கணும்.
இங்க பாரு, கல்யாணம்ன்றது ஆயிரம் காலத்து பயிர். இது போட்டி போட்டுட்டு பண்ற விஷயம் இல்ல. போட்டி போட்டு பண்ணுனா பின்னாடி அவதிப்படுறது என்னமோ உன் புள்ளையும் நம்மளும் தான். அதை புரிஞ்சுக்க சரியா? சும்மா ஆட்டம் கட்டிக்கிட்டு அதை பண்ணணும் இதை பண்ணணும்னு இருந்த உன்னையே இந்த வீட்டுல உண்டுலன்னு ஆக்கிவிட்டு போய்கிட்டே இருப்பேன்.
உங்களுக்கு பெத்த பிள்ளைய விட அடுத்தவன் புள்ள தானே முக்கியம்.
அது ஒன்றும் அடுத்தவன் புள்ள இல்ல, ஏன் தம்பி புள்ள, ஏன் புள்ள, சரியா? இன்னொரு தடவை ஏதாவது பேசுன அம்புட்டு தான் சொல்லிட்டேன். இங்க யாரு, நீ வேலைக்கு கிளம்பு முதல்ல. இங்க இருந்துகிட்டு இருந்தீன்னு வச்சுக்க, உன் ஆத்தாக்கரியோட சேர்ந்துகிட்டு அவளோட குணத்தை எல்லாத்தையும் தான் வாங்கிக்கிட்டு இருப்ப. முதல்ல இங்க இருந்து பொட்டி படிக்க எடுத்துட்டு கிளம்பு, நீ வேலைக்கு போ.
என் புள்ள எங்கிட்டும் போக மாட்டா, அவ இங்கதான் இருப்பா.
அப்படின்னா ரெண்டு பேரும் பொட்டி படிக்க எடுத்துட்டு இப்பயே உங்க அப்பா வீட்டுக்கு கிளம்பு. உங்க அப்பா வீடு அப்படியே கோட்டை கட்டி வச்சிருக்காருல்ல, அந்த மாட்டு கொட்டாயில போய் உக்காந்துக்க. அப்ப தெரியும் என் அருமையும் இந்த வீட்டோட அருமையும். அதுக்கு முன்னாடி இங்கிட்டு ரெண்டு பேரும் ஆடிக்கிட்டு ஏதாவது தெரிஞ்சிங்க என்ன நடக்கும்னு தெரியாது.
பிள்ளைக்கு அப்பா மாதிரியே பேசிட்டு போறாரு, ஏதோ விரோதி மாதிரி பேசிட்டு போறாரு. ஏம்மா நானும் கிளம்புறேம்மா, இங்க இருக்கிறதுக்கே எனக்கு வெறுப்பா இருக்கு. அதுவும் இல்லாம அந்த கம்பெனிலேருந்து என்னோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருக்கு, அதை வாங்கிட்டு நான் மெட்ராஸ் பக்கம் ஏதாவது வேலைக்கு போறேம்மா. இந்த மனுஷன் இருக்க வரைக்கும் உனக்கு எந்த ஒரு நல்லதையும் பண்ண முடியாதுமா. எப்படி பேசிட்டு போறான் பாத்தியா? அம்மா, இவர்கிட்ட இருந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்கிறதுக்கு என்னால முடியாதுமா, நான் கிளம்புறேம்மா. எம்மாடி எம்மாடி, நீ எங்கம்மா போவ? இருமா. இம்புட்டு சொத்து சகம் இருந்து என்ன பிரயோஜனம்? என் பிள்ளைக்கு ஒரு நல்லது பண்ண முடியலையே என்னால.
அன்பெனும் பண்புகளை ஆணித்தரமாய் சொல்லிவிட ஆயிலையே அவர் கொடுத்தார். அகிலத்தின் விடுதலைக்காய் அவர் பிறந்த நாளின்று அறியாமையை போக்கிடுவோம், பகைமையையும் அறுத்தெறிவோம், பாசமோடு வாழ்ந்திடுவோம். என் அன்பு சொந்தங்களுக்கு இனிய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோர் ஜனனி, செல்வ பொண்ணு, சிவதக்ஷா, நெஸ்லின் இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது எலிசபெத், கண்ணகி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது எலிசபெத், மஃபாசா, ஏசியா இவர்களுக்கு வயது 70. இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது அவர்கள் குடும்பத்தினர் அனைவரும். இவர்கள் அனைவரும் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி.